குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
ஹிந்தி திணிப்பை தடுப்பது, இருமொழி கொள்கையை தொடர்வது, இதுதான் பிறந்த நாள் செய்தி. இன்று தனது எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் காலையில் மெரினா கடற்கரையில் உள்ள முன்னாள் முதல்வர்கள் அண்ணாதுரை, கருணாநிதி நினைவிடங்களில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து சென்னை வேப்பேரியில் உள்ள ஈவேரா நினைவிடத்திலும் மரியாதை செலுத்தினார். கோபாலபுரத்தில் உள்ள இல்லத்தில் தாயார் தயாளு அம்மாவை சந்தித்து ஆசி பெற்றார்.
நேற்றைய தினம் நடைபெற்ற என்னுடைய பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் இந்தியா கூட்டணியின் சார்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள் முன்னிலையில் நான் தெளிவாக இதை குறித்து பேசியிருக்கிறேன். மாநிலத்தில் சுயாட்சி வேணும், குறிப்பாக இன்றைக்கு திணிக்கப்படக்கூடிய இந்தி திணிப்பை கைவிடணும், இருமொழி கொள்கையை தான் கொண்டு வரணும். அதுதான் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்து செய்தி.
சார் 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 தமிழ்நாடு முதலமைச்சர் இல்லாத ஒரு பிரச்சனையை பேசுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நான் அதை நான் அதை பற்றிலாம் கவலைப்படலை. என்னுடைய கவலைகளெல்லாம் நாட்டை பற்றி தான், மாநிலத்தை பற்றி தான், மாநிலத்துக்கு உரிமையை நம்ம பெற வேண்டும் என்பதை பற்றி தான் கவலைப்படலாம். வேறு
சார், இல்லாத பிரச்சனையை தமிழ்நாடு முதலமைச்சர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு மத்திய அரசு சார்பாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்படி ஒரு டீலிமிட்டேஷன்ல நாங்க வந்து எதை பத்தியுமே சொல்லல அப்படின்னு.
இல்லாத பிரச்சனை சொல்லும்போது அதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே.
பிரிவினை நஞ்சை விதைத்தால் ஸ்டாலினுக்கு வானதி வார்னிங். என் கேள்விக்கு பதில் என்ன? பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் எம்எல்ஏ வானதி சீனிவாசன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தாய்மொழி ஆங்கிலம் மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு மொழியை படிக்கலாம் என்று தேசிய கல்விக் கொள்கை கூறுகிறது. எந்த மாநிலத்தின் மீதும் எந்த மொழியையும் திணிக்கவில்லை. இது நன்கு தெரிந்தும் தமிழ்நாட்டின் மீது மத்திய அரசு ஹிந்தி மொழியை திணிப்பதாக இல்லாத ஒன்றை வலிந்து தினந்தோறும் தொண்டர்களுக்கு கடிதம் என்ற பெயரில் முதல்வர் ஸ்டாலின் பிரச்சாரம் செய்து வருகிறார். இப்போது உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஹரியானா, ராஜஸ்தான் என ஹிந்தியை ஆட்சி மொழியாக கொண்ட மாநிலங்களின் பூர்வீக மொழிகள் சிதைக்கப்பட்டு அழிக்கப்பட்டு விட்டது என்ற விஷம பிரச்சாரத்தை முன்னெடுத்துள்ளார். இதற்கு திமுகவுடன் கூட்டணி வைத்துள்ள காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ், ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்டோரும் ஹிந்தி பேசும் மாநிலங்களின் காங்கிரஸ் தலைவர்களும் பதிலளிப்பார்கள் என நம்புகிறேன். அந்நியர்கள் ஆட்சி இங்கு வரும் வரை இந்திய மொழிகள் இணைந்தே பயணித்துள்ளன. மதமாற்றமும் வணிகத்திற்காகவும் வந்த ஐரோப்பியர்கள் இங்கே வந்த பிறகு இந்தியர்களை பிளக்கும் கருவியாக மொழியை பயன்படுத்த தொடங்கினர். அயர்லாந்திலிருந்து மதம் மாற்றுவதற்காக தமிழ்நாடு வந்த கிறிஸ்தவ பாதிரியார் ராபர்ட் கால்டுவெல் எழுதிய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் வாயிலாக ஆரிய திராவிட இனவாதம் என்ற நஞ்சை தமிழ் மண்ணில் விதைத்தார். இந்திய அரசியலமைப்பை உருவாக்கிய டாக்டர் அம்பேத்கரால் வரலாற்றின் குப்பை தொட்டிக்குள் வீசப்பட்ட ஆரிய திராவிட இனவாதம் என்ற பொய்யில் பிறந்ததுதான் நீதி கட்சி, திராவிடர் கழகம், திமுக போன்றவை. எனவே திமுக பிறந்ததே பிரிவினையில்தான். அதனால் எப்போதுமே இந்திய தேசியத்தை ஏற்காமல் பிரிவினை பேசிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவுக்கு தேசிய மொழி என்று எந்த மொழியும் இல்லை. இந்திய மொழிகள் அனைத்துமே தேசிய மொழிகள் என்றவர் ஆர் எஸ் எஸ் இரண்டாவது தலைவராக இருந்த குருஜி கோல்வால்கர். அதுதான் பாஜகவின் கொள்கை. பாஜகவை பொறுத்தவரை இந்திய மொழிகள் அனைத்தும் சமம். அதனால்தான் மூன்றாவது மொழியை தேர்வு செய்யும் உரிமையை அந்த மாநிலங்களுக்கும் மாணவர்களுக்கும் வழங்கியுள்ளது. ஆனால் இந்த உண்மையை திரித்து பாஜக அரசு ஹிந்தியை திணிப்பது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்த முதல்வர் ஸ்டாலின் திட்டமிடுகிறார். இது தகவல் தொழில்நுட்ப யுகம். உண்மை எது என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிகளில் இருக்கும் மும்மொழி படிக்கும் வாய்ப்பு அரசு பள்ளிகளில் மட்டும் மறுக்கப்படுவது ஏன்? தமிழ்நாடு அரசின் இருமொழி கொள்கை என்பது அரசு பள்ளிகளுக்கு மட்டும்தானா? திமுகவினர் நடத்தும் பள்ளிகளில் மூன்றாவது மொழியாக ஹிந்தி உள்ளிட்ட மொழிகள் கற்பிக்கப்படுவது ஏன்? முதல்வர், அமைச்சர்கள், திமுக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகளின் குழந்தைகள் மட்டும் ஏன் மும்மொழிகள் உள்ள தனியார் பள்ளிகளில் படிக்கிறார்கள்? இருமொழி கொள்கையால் தான் தமிழ்நாடு வளர்ந்தது என திமுகவினர் பிரச்சாரம் செய்கிறார்கள். அப்படியெனில் மும்மொழி கொள்கையை பின்பற்றிய கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தெலங்கானா, மகாராஷ்டிரா, கோவா, குஜராத், ஹரியானா, டெல்லி போன்ற மாநிலங்கள் வளர்ச்சியடைந்தது எப்படி? திராவிடம் திராவிட மாடல் என்று சொல்கிறது திமுக. ஆனால் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற திராவிட மொழிகளை மூன்றாவது மொழியாக கற்கக்கூட அனுமதி மறுப்பது ஏன்? தமிழ்நாடு அரசே உருது மொழி பள்ளிகளை நடத்தும் போது திராவிட மொழிகளுக்கு மட்டும் தடை விதிப்பது ஏன்? மும்மொழி கொள்கை பின்பற்றக்கூடிய பல மாநிலங்களில் அந்த மாநிலத்தின் தாய்மொழி ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை கட்டாய பாடமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழகத்தில் தமிழை ஒரு பாடமாக கூட படிக்காமல் பள்ளி படிப்பை முடித்துவிட முடியும் நிலை உள்ளதே ஏன்? இது போன்ற பல கேள்விகளை முதல்வர் ஸ்டாலினிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் பதில் மட்டும் வரவில்லை. அதே நேரத்தில் இந்திய ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் பொய் பிரச்சாரம் செய்து வருகிறார். மொழியை வைத்து பிரிவினை அரசியலை இனியும் நடத்த முடியாது. பிரிவினையை விதைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அதற்கான விலையை கொடுத்தே ஆக வேண்டும் என வானதி அறிக்கையில் கூறியுள்ளார்.
சீமானுக்கு அடுத்த சிக்கல், ஈரோடு போலீசார் வருகை, குண்டு வீசுவேன் என பேசிய வழக்கு. நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் மீது நடிகை விஜயலட்சுமி அளித்த பாலியல் புகார் குறித்து சென்னை வளசரவாக்கம் போலீசார் விசாரிக்கின்றனர். இந்த விவகாரத்தில் சீமான் மீதான புகாரை விசாரித்து மூன்று மாதங்களில் அறிக்கை தாக்கல் செய்ய போலீசுக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளதால் விசாரணை வேகம் எடுத்துள்ளது. போலீஸ் விசாரணைக்கு ஆஜராக மாட்டேன், எனக்கு நேரம் இருக்கும்போதுதான் வருவேன் என தொடர்ந்து கூறி வந்த சீமான் நேற்றிரவு வளசரவாக்கம் போலீஸ் நிலையத்தில் ஆஜரானார். சீமானிடம் விசாரணை நடத்திய போலீஸ் அதிகாரிகள் விஜயலட்சுமியுடன் எப்படி நட்பு ஏற்பட்டது, அவரை திருமணம் செய்தது உண்மையா, கருக்கலைப்பு செய்யப்பட்டதா, பண உதவி செய்தீர்களா, புகாரை திரும்ப பெறும்படி மிரட்டினீர்களா என்பது உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகளை கேட்டதாக கூறப்படுகிறது. சீமான் கூறிய பதில்களை வீடியோவில் போலீசார் பதிவு செய்து கொண்டனர். விஜயலட்சுமி கொடுத்த புகாரில் இப்போது இல்லாவிட்டாலும் எதிர்காலத்தில் நிச்சயம் சீமான் கைது செய்யப்படக்கூடும் என்ற அச்சம் நாம் தமிழர் கட்சியினர் மத்தியில் எழுந்துள்ள நிலையில் சீமானுக்கு அடுத்த சிக்கல் வந்து சேர்ந்துள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஈவேரா ஆதரவாளர்களை எச்சரிக்கும் விதமாக வெடிகுண்டு வீசுவேன் என சீமான் பேசியிருந்தார். சீமான் பேச்சு வன்முறையை தூண்டுவதாக உள்ளது என ஈரோடு கருங்கல்பாளையம் போலீசில் ரத்தினசாமி என்பவர் புகார் அளித்தார். இந்த புகாரில் விசாரணைக்கு ஆஜராகும்படி சீமானுக்கு சம்மனை கொடுப்பதற்காக கருங்கல்பாளையம் போலீசார் நீலாங்கரையில் முகாமிட்டுள்ளனர். கடந்த பதினேழாம் தேதி சீமான் வீட்டுக்கே சென்று கருங்கல்பாளையம் போலீசார் சீமானிடம் சம்மனை வழங்கினர். இருபதாம் தேதி விசாரணைக்கு ஆஜராகும்படி கூறியிருந்தனர். ஆனால் அவர் ஆஜராகவில்லை. அவரது வழக்கறிஞர்கள் ஆஜராகினர். தமிழகம் முழுவதும் உள்ள வழக்குகளை ஒரு சேர விசாரிக்கும்படி டிஜியிடம் மனு கொடுத்துள்ளோம். அந்த மனு மீது முடிவெடுக்கும் வரை நேரில் ஆஜராக விலக்கு அளிக்க வேண்டுமென வழக்கறிஞர்கள் போலீசாரிடம் கேட்டுக்கொண்டனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் இரண்டாவது முறையாக சம்மன் கொடுக்க ஈரோடு கருங்கல்பாளையம் போலீசார் நீலாங்கரைக்கு வந்துள்ளனர். ஆனால் நேற்று தர்மபுரியிலிருந்து சென்னை திரும்பிய சீமான் நேராக வளசரவாக்கம் போலீஸ் நிலையத்துக்கு சென்றதால் ஈரோடு போலீசாரால் நேற்று சம்மனை கொடுக்க முடியவில்லை. இரண்டாவது நாளாக ஈரோடு போலீசார் இன்றும் நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டுக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டு முன் போலீசார் சம்மனை ஒட்ட வசதியாக தனி போர்டு வைக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் ஈரோடு போலீசார் சீமானிடமோ அவர் மனைவி அல்லது வீட்டில் உள்ளவர்களிடமோ சம்மனை கொடுக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அன்னை தமிழை காப்போம் ஸ்டாலின் பிறந்த நாள் சூளுரை. முதல்வர் ஸ்டாலினுக்கு இன்று எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள். அமைச்சர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் முதல்வர் ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். பிறந்த நாள் வாழ்த்து கூறியவர்களுக்கு நன்றி தெரிவித்து ஸ்டாலின் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: உடன்பிறப்புகளின் அன்பான வாழ்த்துகள் என்னை மேலும் உறுதியுடன் உழைப்பதற்கும் இனம் மொழி காக்கும் போராட்டத்தை முன்னெடுப்பதற்கும் ஊக்கமாக அமைந்துள்ளது. தமிழகம் காட்டுகின்ற பாதையே ஒவ்வொரு மாநிலமும் தன் தாய்மொழியை காப்பதற்கான பாதை. மற்ற மாநிலங்களும் தாய்மொழியை கட்டாயமாக்கும் உத்தரவை வெளியிட்டு வருகின்றன. மாநில மொழிகளை வளர்க்க மும்மொழி திட்டத்தை செயல்படுத்துவதாக மத்திய அரசு சொல்வது பச்சை பொய். இருமொழிக் கொள்கை ஆயுதமாகவும் கேடயமாகவும் நின்று தமிழை காத்து வருகிறது. இந்திய மொழிகளை ஒவ்வொரு முறையும் காத்து நிற்பது தமிழகமும் தமிழர்களின் மொழியுணர்வும் தான். ஹிந்தி சமஸ்கிருதத்தை திணிப்போம் என்ற பாரதிய ஜனதாவின் மறைமுக மொழிக் கொள்கையை நேரடியாக தோலுரித்து காட்டியது தமிழகம். எதிர்கால மாணவ சமுதாயத்தினர் தாய்மொழியாம் தமிழை கற்க வேண்டியது மிகவும் அவசியம். ஆதிக்க மொழி திணிப்பை தடுத்து அன்னை தமிழை காப்போம் என இந்த பிறந்த நாளில் சூளுரைக்கிறேன் என ஸ்டாலின் கூறியுள்ளார்.
எம்ஜிஆருடன் விஜயை ஒப்பிட முடியாது. கோவை மாவட்டம் மன்னூரில் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடந்தது. Mettupalayam M L A A K Selvaraj பேசினார். நேற்றைக்கு கட்சி ஆரம்பித்த விஜயை எம்ஜிஆருடன் ஒப்பிடுவது வேடிக்கையாக உள்ளது என விமர்சித்தார்.
கருத்து இன்னைக்கு கூட ஒரு சிலர் புதிதாக கட்சி ஆரம்பித்து விட்டு உடனடியாக மீண்டும் முதலமைச்சர் ஆகுவார் என்று எல்லாரும் எம்ஜிஆரோடு ஒப்பிட்டு பேசுறாங்க. தயவு செஞ்சு நான் கேட்கிறேன், புரட்சி தலைவர் என்பது வேறு, இருக்கிறவர்கள் என்பது இன்றைக்கு வந்திருக்கிறவர்கள் வேறு. புரட்சி தலைவர் சும்மா நேரடியாக படம் நடிச்சு நேரா வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணு முதலமைச்சர் ஆகல. பேரறிஞர் அண்ணாவையே முதலமைச்சர் ஆக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். கருணாநிதியை முதலமைச்சர் ஆக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆகையினாலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சி குலைத்து சட்டமன்ற உறுப்பினராகி, நாடாளுமன்ற சட்டமன்ற மேல உறுப்பினராகி, முதலமைச்சராகி மக்களுக்கு சேவை செய்த ஒரு ஒப்பற்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆகையினால எம்ஜிஆரை போடு யாரும் இன்றைக்கு வந்திருக்கிறவர் ஒப்பிட்டு பேச முடியாது.
பனிச்சரிவில் சிக்கியவர்களை மீட்க மத்திய அரசு உதவும், பிரதமர் மோடி உறுதி. உத்தராகண்ட் மாநிலம் சமோலி மாவட்டம் பத்ரிநாத் பகுதியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மானா என்ற கிராமம் உள்ளது. திபெத் எல்லையை நோக்கி நம் இராணுவத்தினர் செல்லும் பாதையில் உள்ள பனிக்கட்டிகளை அகற்றும் பணி வழக்கம் போல் நடந்தது. இந்த பணியில் பி ஆர் ஓ எனப்படும் எல்லை சாலை அமைப்பின் ஐம்பத்தைந்து தொழிலாளர்கள் ஈடுபட்டனர். திடீரென அந்த பகுதியில் பலத்த மழை பெய்ததுடன் பனிச்சரிவும் ஏற்பட்டது. இதில் ஐம்பத்தைந்து தொழிலாளர்களும் சிக்கினர். தகவலறிந்த மீட்பு படையினர் சம்பவ இடத்துக்கு சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். பனிச்சரிவில் சிக்கிய நாற்பத்தி ஏழு தொழிலாளர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். எஞ்சிய எட்டு தொழிலாளர்களை மீட்கும் பணி இரண்டாம் நாளாக இன்றும் நடக்கிறது. உத்தராகண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி ஹெலிகாப்டரில் சென்று மீட்பு பணிகளை ஆய்வு செய்தார். மீட்பு பணிகளை விரைந்து மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்நிலையில் பிரதமர் மோடி உத்தராகண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமியுடன் தொலைபேசியில் பேசினார். மீட்பு பணிகள் குறித்து அவரிடம் கேட்டறிந்தார். அவசர நிலையை சமாளிக்க மத்திய அரசு அனைத்து உதவிகளையும் செய்யும் என பிரதமர் மோடி உறுதியளித்தார். ஹிமாச்சலில் கடும் பனிப்பொழிவு, ஐந்து தேசிய நெடுஞ்சாலைகள் மூடல். ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் முன் எப்போதும் இல்லாத அளவு காலநிலை மாறியுள்ளது. கடும் பனிப்பொழிவு, மழை காரணமாக அங்குள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியது. பாதுகாப்பு காரணங்களுக்காக ஐந்து பிரதான தேசிய நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டுள்ளன. பல்வேறு பகுதிகள், பள்ளிகள், கல்லூரிகளுக்கு தற்காலிகமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டது. சம்பா, கங்கரா, குல்லு, மண்டி ஆகிய மாவட்டங்களில் கடும் மழையும் பனிப்பொழிவும் இருக்கும் என மாநில பேரிடர் மேலாண்மை குழு எச்சரித்துள்ளது. இதற்கிடையே குல்லு மாவட்டத்தின் பல பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் அனைவரும் வீடுகளுக்குள்ளே பாதுகாப்பாக இருக்குமாறு மாநில முதல்வர் சுக்விந்தர் சிங் சுகு அறிவுறுத்தியுள்ளார். தற்போதைய நிலைமையை கூர்ந்து கவனித்து வருகிறேன். அனைத்து தரப்பினரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிர்வாகம் தரப்பில் விடுக்கப்படும் அறிவுரைகளை அனைவரும் பின்பற்ற வேண்டும். ஆறுகள், பள்ளத்தாக்கு பகுதிகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்றும் சுக்விந்தர் சிங் தெரிவித்துள்ளார். தெலங்கானா சுரங்க விபத்து, சிக்கிய எட்டு பேரும் மரணம்.
தெலங்கானா மாநிலம் நாகர் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீசைலம் அணையிலிருந்து பாசன வசதிக்கு கால்வாய் அமைக்க நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் நீளத்துக்கு சுரங்கம் அமைக்க கட்டுமான பணி நடக்கிறது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பாறையை குடைந்து சுரங்கம் தோண்டும் பணி நடந்தபோது திடீரென சுரங்கத்தின் மேற்பகுதியில் விரிசல் ஏற்பட்டது. சுரங்கம் இடிந்து விழுந்தது. சுரங்கம் தோண்டும் பணியில் ஈடுபட்டிருந்த நாற்பத்தி இரண்டு பேர் தப்பிய நிலையில் இரண்டு என்ஜினியர்கள் உள்பட எட்டு பேர் மட்டும் உள்ளே சிக்கிக் கொண்டனர். இதனையடுத்து தேசிய பேரிடர் மீட்புப் படை, ராணுவம், எலிவளை சுரங்க நிபுணர்கள் என பல்வேறு தரப்பினர் அடங்கிய மீட்புக் குழுவினர் மீட்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். ஆனால் நீர்க்கசிவு, இடிபாடுகள், சகதி போன்றவற்றால் மீட்பு பணியில் தொய்வு ஏற்பட்டது. முப்பது அடி உயரம் கொண்ட சுரங்கத்தில் இருபத்தைந்து அடி வரை சகதி நிரம்பி கிடந்தது. இதையடுத்து மீட்பு படையினர் நீரை அகற்றி சுரங்கத்துக்குள் சென்றனர். ஒரு வாரமாக மீட்பு பணி நடைபெற்ற போதும் பலனளிக்காமல் போனது. சிறிய ரக நவீன ட்ரோன் மூலம் பார்த்தபோது சுரங்கத்தில் இருந்த சகதியில் சிக்கி எட்டு பேரும் இறந்தது தெரிய வந்தது. இறந்தவர்கள் உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்தவர்களாவர். ஒயிட் ஹவுஸ் மரியாதையே போச்சு. ஜெலன்ஸ்கி அப்படி என்ன செய்தார்? ட்ரம்ப் திடுக் தகவல். உக்ரைன் ரஷ்யா இடையே மூன்று ஆண்டுகளாக போர் நடக்கிறது. இதை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்தார். ரஷ்ய அதிபர் புட்டினுடன் தொலைபேசியில் பேசினார். பின்னர் அமெரிக்கா ரஷ்யா குழுவினர் சவுதியில் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதன் தொடர்ச்சியாக ட்ரம்பும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் வெள்ளை மாளிகையில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். யாரும் எதிர்பாராத விதமாக மிகப்பெரிய மோதல் வெடித்தது. ட்ரம்ப் துணை அதிபர் வான்ஸ், ஜெலன்ஸ்கி இடையே காரசார வார்த்தை போர் நடந்தது. அமெரிக்காவின் நிறைய முடிவுகளையும் வான்ஸ் முன்வைத்த வாதத்தையும் ஜெலன்ஸ்கி பகிரங்கமாக எதிர்த்தார். இது ட்ரம்புக்கு கடும் ஆத்திரத்தை உண்டு பண்ணியது. இதனால் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. பாதியிலேயே ஜெலன்ஸ்கி உள்பட உக்ரைன் குழுவினர் வெள்ளை மாளிகையிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டனர். வெள்ளை மாளிகை விருந்தில் ஜெலன்ஸ்கி பங்கேற்கவில்லை. கூட்டு செய்தியாளர் சந்திப்பும் ரத்து செய்யப்பட்டது. இப்படி ஒரு சம்பவத்தை வெள்ளை மாளிகை பார்த்ததே இல்லை என்கின்றனர். இந்த சம்பவத்துக்கு பிறகு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சாடி ட்ரம்ப் பரபரப்பு அறிக்கை வெளியிட்டார். அதில் அவர் கூறியது, வெள்ளை மாளிகையில் மிகவும் அர்த்தமுள்ள சந்திப்புக்கு ஏற்பாடு செய்தோம். நெருப்பு மேல் நடக்கும் இப்படி ஒரு அழுத்தம் நிறைந்த சூழலில் ஆழமான உரையாடல் என்று எதையும் புரிந்து கொள்ள முடியாது என்பதை கற்றுக்கொண்டோம். உணர்ச்சி மிகுதியின் போது வெளியே வரும் விஷயங்கள் ஆச்சரியம் அளிக்கின்றன. போர் நிறுத்த பேச்சில் அமெரிக்கா ஈடுபட்டால் தங்களுக்கு நன்மை பயக்கும் அம்சங்கள் கிடைக்கும் என்று ஜெலன்ஸ்கி நினைக்கிறார். ஆனால் நான் அமைதிதான் கொண்டு வர விரும்புகிறேன். யாருக்கும் நன்மை தர முடியாது. அமெரிக்கா பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டால் ஜெலன்ஸ்கி அமைதிக்கு வரமாட்டார் என்று என்னால் தீர்மானிக்க முடிகிறது. வெள்ளை மாளிகையை அவர் அவமதித்து விட்டார். எப்போது அமைதி வேண்டும் என்று அவர் விரும்புகிறாரோ அப்போது அவர் திரும்பி வரலாம் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார்.
ஒயிட் ஹவுஸை விட்டு வெளியே வந்த மறுநொடி ஜெலன்ஸ்கி செய்த செயல், ட்ரம்புக்கு பதிலடி. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை களேபரத்தில் முடிந்தது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் காரசாரமாக வாதம் செய்து மோதினர். வெள்ளை மாளிகையிலிருந்து ஜெலன்ஸ்கி வெளியேற்றப்பட்டார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தை பாதியில் முடிந்தது. உக்ரைனில் கனிமங்களை எடுக்கும் ஒப்பந்தமும் கையெழுத்தாகவில்லை. வெள்ளை மாளிகை களேபரத்துக்கு பிறகு அறிக்கை வெளியிட்ட ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியை கடுமையாக தாக்கினார். அமெரிக்கா அமைதியை கொண்டு வர விரும்புவதை ஜெலன்ஸ்கி ஏற்கவில்லை. அவருக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று பார்க்கிறார். ஆனால் நான் அமைதி வேண்டும் என்று நினைக்கிறேன். ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையை அவமதித்து விட்டார். எப்போது அமைதி வேண்டும் என்று விரும்புகிறாரோ அப்போது மீண்டும் வெள்ளை மாளிகை வரலாம் என்று ட்ரம்ப் கூறினார். வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறிய ஜெலன்ஸ்கி ஃபாக்ஸ் நிறுவனத்துக்கு பரபரப்பு பேட்டி அளித்தார். அவர் கூறியது, நடந்த சம்பவத்துக்கு வருத்தப்படுகிறேன். இது ஆரோக்கியமான விஷயம் அல்ல. அமெரிக்கா எங்களின் சிறந்த கூட்டாளி. அமெரிக்காவின் நட்பை இழக்க நாங்கள் விரும்பவில்லை. ஆனால் புட்டின் இன்று போரை நிறுத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் நாளை சண்டைக்கு வருவார். எங்களுக்கு தேவை நிரந்தர போர் நிறுத்தம் என்று ஜெலன்ஸ்கி கூறினார். ட்ரம்புடனான உறவை மீண்டும் மீட்டெடுக்க முடியும் என்று கருதுகிறீர்களா என்று ஜெலன்ஸ்கியிடம் கேட்டபோது, நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும். நடந்த சம்பவத்துக்காக நான் வருந்துகிறேன் என்று அவர் பதிலளித்தார். உக்ரைன் அதிபர் அமைதியை விரும்பவில்லை என்று ட்ரம்ப் சொன்னதற்கு ஜெலன்ஸ்கி பதிலடி கொடுத்தார். இந்த போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று எல்லோருக்கும் மேலாக விரும்புபவர்கள் உக்ரேனியர்கள் தான் என்றார். பின்னர் ஒரு அறிக்கையும் வெளியிட்டார். அதில், அமெரிக்கா எங்களுக்கு தந்த ஆதரவுக்கு நன்றி. அமெரிக்க மக்களுக்கும் நன்றி. உக்ரைனுக்கு நியாயமான மற்றும் நிரந்தர அமைதிதான் வேண்டும். அதற்காக நாங்கள் சரியாக செயல்படுகிறோம் என்று ஜெலன்ஸ்கி கூறினார்.